நண்பர்களே, 500 ஆண்டுகளின் வரலாற்றுக்குப் பிறகு செப்டம்பர் 2025 21 ஞாயிற்றுக்கிழமையன்று இந்த ஆண்டின் கடைசி மற்றும் மிகப்பெரிய சூரிய கிரகணம் நிகழவிருக்கிறது. 12 ராசிகளில் 6 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இந்த சூரிய கிரகணம் புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. இவர்களின் வாழ்க்கையில் பணமழை பொழியப் போவது மட்டுமல்லாமல் இவர்கள் இனி கோடீஸ்வரர்களாக மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஓம் நம சிவாய. ஹர ஹர மகாதேவ். ஜெய சூரிய நமக. நண்பர்களே, இனிப்பு விநியோகிக்கும் நேரம் வந்துவிட்டது. இனி நீங்கள் லட்டு விநியோகிக்க தயாராகுங்கள். ஏனென்றால் 500 ஆண்டுகளுக்குப் பிறகு முதல் முறையாக செப்டம்பர் 2025 21 அன்று நிகழவிருக்கும் சூரிய கிரகணத்தின் போது அற்புதமான யோகங்கள் உருவாகப் போகின்றன. இதனால் 12 ராசிகளில் 6 ராசிக்காரர்களின் வாழ்க்கை முற்றிலும் பிரகாசிக்கப் போகிறது. இந்த 6 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணம், மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் ஐஸ்வர்யம் கிடைப்பது மட்டுமல்லாமல் இனி இவர்களுக்கு விதியின் ஆதரவு அப்படியொரு வகையில் கிடைக்கப் போகிறது. இவர்களை வெற்றி பெறுவதிலிருந்து யாராலும் தடுக்க முடியாது. 12 ராசிகளில் 6 ராசிக்காரர்களுக்கு சூரிய தேவனின் ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது. இதனால் இவர்களின் வாழ்க்கையில் அளவற்ற மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கப் போகிறது. செப்டம்பர் 2025 21 அன்று நிகழவிருக்கும் சூரிய கிரகணத்தின் போது பல முக்கிய நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. மறுபுறம், இந்த நேரத்தில் பல கிரகங்கள் சிறப்பு நிலையில் இருக்கும் என்று கூறப்படுகிறது. செப்டம்பர் 21 அன்று நிகழவிருக்கும் இந்த சூரிய கிரகணம் நீண்ட நேரம் நீடிக்கும் மற்றும் மிகவும் பயங்கரமான சூரிய கிரகணமாக இருக்கும். நண்பர்களே, செப்டம்பர் 2025 21 அன்று நிகழவிருக்கும் சூரிய கிரகணம் 12 ராசிகளிலும் வெவ்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் இதில் சில அதிர்ஷ்டமான ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை இதற்குப் பிறகு முற்றிலும் மாறப்போகிறது. இவர்களின் வாழ்க்கையில் ஒரு அதிசயமான மற்றும் நேர்மறையான மாற்றம் வரப்போகிறது. நண்பர்களே, 500 ஆண்டுகளின் நீண்ட காத்திருப்புக்குப் பிறகு செப்டம்பர் 2025 21 ஞாயிற்றுக்கிழமையன்று இந்த ஆண்டின் கடைசி மற்றும் மிகப்பெரிய சூரிய கிரகணம் நிகழவிருக்கிறது. இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல, மாறாக வரலாற்றில் ஒரு அரிய தருணமாக இருக்கப் போகிறது. இதை பார்க்க உலகம் முழுவதும் பலரின் கண்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றன. செப்டம்பர் 21 அன்று சூரிய கிரகணம் நிகழும் அதே நாளில் பித்ரு பக்ஷம் முடிவடைகிறது. மறுநாள் முதல் நவராத்திரி தொடங்குகிறது. இந்த சந்தி காலம் ஆன்மீக ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் தெய்வ சக்தியின் தொடக்கத்தையும் இணைக்கிறது.
நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவில் வைத்திருங்கள். சூரிய கிரகணம் ஒரு அசுப நிகழ்வாகவும் கருதப்படுகிறது. கிரகணம் தொடங்கியவுடன் அதன் தாக்கம் உடனடியாக பூமியில் தெரியும். சூரிய கிரகணம் நிகழும்போது பூமியில் இயற்கை பேரிடர்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக நம்பப்படுகிறது. இந்த முறை இந்து பஞ்சாங்கத்தின்படி சூரிய கிரகணம் தொடங்கியவுடன் பல நாடுகளில் புயல் மற்றும் பூகம்பம் போன்ற பேரிடர்கள் ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோவில் செப்டம்பர் 2025 21 அன்று நிகழவிருக்கும் சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா இல்லையா என்பதைப் பற்றி உங்களுக்கு தெரிவிப்போம். சூரிய கிரகணம் எத்தனை மணிக்கு தொடங்கும், எத்தனை மணிக்கு முடியும் என்பதையும் தெரிவிப்போம். மேலும் சூரிய கிரகணத்தின் போது சாஸ்திரங்களின்படி செய்யக்கூடாத சிறிய தவறுகள் என்னென்ன, அவற்றை செய்தால் உங்கள் துரதிருஷ்டம் உங்களை தொடரலாம், உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். பின்னர் இந்த வீடியோவில் 12 ராசிகளில் எந்த 6 அதிர்ஷ்டமான ராசிகள் சூரிய கிரகணத்திற்குப் பிறகு முற்றிலும் மாறப்போகின்றன, அவர்களுக்கு சூரிய தேவனின் ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது, இதனால் இவர்களின் வாழ்க்கையில் இனி ஒருபோதும் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது என்பதையும் தெரிவிப்போம். அறிவியல் படி சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் வந்து சூரிய ஒளியை முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கும் போது சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இந்த வானியல் நிகழ்வு மிகவும் அற்புதமானதும் அரிதானதுமாகும். ஜோதிடத்தின்படி இந்த நேரத்தில் சூரியன், சந்திரன், ராகு மற்றும் கேது ஆகியவை சிறப்பு நிலையில் இருக்கும். ராகுவின் நிழலால் இந்த கிரகணம் உருவாகிறது. மேலும் இந்த நேரத்தில் பல கிரகங்கள் அற்புதமான யோகங்களை உருவாக்கும். இதனால்தான் சூரிய கிரகணத்தின் தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமாக இருக்கும். எனவே இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். மேலும் பகவான் சூரிய தேவனின் அருள் எப்போதும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்க வேண்டும். அவருடைய ஆசீர்வாதத்தால் உங்கள் விதி எப்போதும் உங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். நீங்கள் தொடங்கும் எந்தவொரு பணியிலும் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினால் முழு நம்பிக்கையுடனும் உண்மையான பக்தியுடனும் கமெண்ட் பாக்ஸில் சென்று ஜெய சூரிய தேவ் என்று எழுதுங்கள். இன்னும் நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்யவில்லை என்றால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ராசியையும் குறிப்பிடுங்கள். உங்கள் ராசிக்கு ஏற்ப செப்டம்பர் 2025 21 சூரிய கிரகணத்தன்று செய்யக்கூடிய ஏதேனும் பரிகாரங்கள் இருந்தால் அதை நாங்கள் கமெண்ட் ரிப்ளையில் தெரிவிப்போம். ஆனால் வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். நண்பர்களே, முதலில் உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை தெரிவிக்கிறோம். செப்டம்பர் 2025 21 அன்று நிகழவிருக்கும் சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது.
ஏனெனில் இந்த சூரிய கிரகணம் செப்டம்பர் 21 இரவு 11 மணிக்கு தொடங்கி இரவு 3:25 மணிக்கு முடிவடையும். இதன் மத்திய காலம் சுமார் 1:13 மணியாக இருக்கும். இந்த சூரிய கிரகணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கப் போகிறது. ஏனெனில் இந்த நாளில் பித்ரு பக்ஷம் முடிவடைகிறது. மறுநாள் முதல் நவராத்திரி தொடங்குகிறது. அதாவது இந்த கிரகணம் பித்ரு பக்ஷத்திற்கும் நவராத்திரிக்கும் இடையிலான சந்தி காலத்தில் நிகழ்கிறது. இதனால் இந்த கிரகணத்தின் தாக்கம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் 12 ராசிகளிலும் விழும். இதில் 6 அதிர்ஷ்டமான ராசிகள் இருக்கின்றன. அவர்களின் வாழ்க்கை முற்றிலும் மாறப்போகிறது. மேலும் அவர்களுக்கு பகவான் சூரிய தேவனின் ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது. இந்த சூரிய கிரகணம் வட மற்றும் தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலின் பல பகுதிகளில் தெரியும். ஆனால் இந்தியாவில் இது தெரியாது. இந்தியாவில் இதன் நேரம் இரவில் தொடங்கி இரவில் முடிவடையும். சூரிய கிரகணமும் பித்ரு பக்ஷமும் ஒரே நேரத்தில் நடைபெறுவதால் இந்த காலத்தில் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடாத சில தவறுகள் உள்ளன. இல்லையெனில் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் வரலாம். உங்கள் வீட்டில் சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். சூரிய கிரகணத்தின் சூதக காலத்தில் செய்யக்கூடாத தவறுகள் என்னவென்றால், 1. வீடியோவின் ஆரம்பத்தில் கூறியது போல் செப்டம்பர் 21 இரவு 11 மணிக்கு சூரிய கிரகணம் தொடங்கும். இந்த நேரத்தில் வீட்டில் உணவு தயாரிக்கக்கூடாது, உணவு உண்ணவும் கூடாது. 2. சூரிய கிரகணம் தொடங்கியவுடன் வீட்டில் உள்ள அனைவரும் குளிக்கச் செல்லக்கூடாது. இதைச் செய்தால் முழு குடும்பத்திற்கும் தீய விளைவுகள் ஏற்படலாம். 3. வீட்டில் உள்ள பெண்களும் பெண் குழந்தைகளும் இந்த நேரத்தில் தலைவாரக்கூடாது. கத்தி, கத்தரி, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. 4. திருமணமானவர்கள் இந்த நேரத்தில் உடல் உறவு கொள்ளக்கூடாது. இப்போது சூரிய கிரகணத்திற்குப் பிறகு எந்த 6 அதிர்ஷ்டமான ராசிகளின் வாழ்க்கை முற்றிலும் மாறப்போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக உங்களுக்கு தெரிவிக்கிறோம். ஆனால் வீடியோவை மேலும் தொடர்வதற்கு முன் இன்னும் நீங்கள் வீடியோவை லைக் செய்யவில்லை என்றால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் பகவான் சிவனின் அருளை பெற விரும்பினால் MariAmman Bhakti யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அங்கு உங்களுக்கு ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் தொடர்பான மேலும் பல தகவல்கள் கிடைக்கும். நண்பர்களே, நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த அதிர்ஷ்டமான ராசிகளுக்கு பகவான் சிவனின் அருள் கிடைக்கப் போகிறது. இந்த அதிர்ஷ்டமான ராசிகளில் முதல் ராசி மகர ராசி.
மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு பகவான் சிவனின் அளவற்ற அருள் கிடைக்கப் போகிறது. இதனால் உங்களுக்கு பண ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்களுக்கு தெரிவிக்கிறோம், மகர ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்ய விரும்புபவர்கள் அல்லது படிக்க விரும்புபவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்களின் வருமானம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு தங்கள் தொழிலில் அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் உங்கள் எல்லா பணிகளையும் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். பகவான் சிவனின் சிறப்பு அருள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா துன்பங்களும் வலிகளும் கஷ்டங்களும் நீங்கப் போகின்றன. மகர ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பப் போகிறது. இதனால் உங்கள் வாழ்க்கை முற்றிலும் மாறப்போகிறது. மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களே, பகவான் சிவனின் அருளால் உங்களுக்கு மிகவும் நல்ல காலம் வரப்போகிறது. பகவான் சிவன் உங்களிடம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். உங்களின் மரியாதையும் புகழும் அதிகரிக்கும். இதனால் உங்கள் சமூகத்தில் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். பகவான் சிவனின் அருளால் உங்களுக்கு புதிய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கப் போகின்றன. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். உங்களின் தடைப்பட்ட பணிகள் இப்போது முடிவடையும். நீங்கள் தொடங்க விரும்பும் எந்த பணியையும் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். பகவான் சிவனின் ஆசீர்வாதத்தால் உங்கள் வருமானத்தில் திடீர் அதிகரிப்பு ஏற்படும். உங்களுக்கு பண ஆதாயத்திற்கான பல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். மேலும் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சமூகத் துறையில் வெற்றி கிடைக்கும். திடீர் பண ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் ஏதேனும் திட்டம் தீட்டினால் அது நிச்சயம் வெற்றி பெறும். பகவான் சிவனின் சிறப்பு அருள் மேஷ ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. விருஷப ராசி. விருஷப ராசிக்காரர்களே, பகவான் சிவனின் அருளால் உங்களுக்கு மிக விரைவில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. உங்களின் கடின உழைப்புக்கு இப்போது பலன் கிடைக்கும். பகவான் சிவனின் அருளால் உங்கள் பொருளாதார நிலை முன்பை விட மேம்படும். உங்கள் தடைப்பட்ட பணிகள் இப்போது முடிவடையும். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு பலவிதமான மகிழ்ச்சி, பணம், ஆதாயம் மற்றும் பெரிய வெற்றிகள் கிடைக்கப் போகின்றன. உங்கள் குடும்பத்தினரிடமிருந்தும் வாழ்க்கை துணையிடமிருந்தும் முழு ஆதரவு கிடைக்கும். உங்கள் இனிமையான பேச்சின் காரணமாக உங்கள் எல்லா பணிகளும் முடிவடையும். பகவான் சிவனின் சிறப்பு அருள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது.
இதனால் உங்கள் பணம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் தீரும். பல ஆண்டுகளாக தடைப்பட்டிருந்த பணிகள் இப்போது வெற்றிகரமாக முடிவடையும். விருஷப ராசிக்காரர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். உங்கள் வெற்றிகளின் கொடியை நாட்டுவீர்கள். இதனால் உலகம் உங்கள் புகழை பார்க்கும். பகவான் சிவனின் ஆசீர்வாதத்தால் இனி உங்களுக்கு மிகவும் நல்ல காலம் வரப்போகிறது. கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களே, பகவான் சிவனின் சிறப்பு அருள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு ஆதாயம் மட்டுமல்ல, உங்கள் தொழிலில் பெரும் முன்னேற்றமும் ஏற்படும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வெளிநாட்டில் வேலை செய்ய விரும்புபவர்களின் கனவு நிறைவேற வாய்ப்பு உள்ளது. வியாபாரிகளுக்கு தங்கள் தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். பண ஆதாயத்திற்கான பல வாய்ப்புகள் கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகின்றன. குழந்தை பாக்கியம் விரும்புபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். காதல் உறவுகள் வலுவடையும். உங்கள் எல்லா பணிகளும் வெற்றிகரமாக முடிவடையும். புதிய வாகனம் வாங்க திட்டமிட்டால் அந்த திட்டம் நிச்சயம் வெற்றி பெறும். பகவான் சிவனின் அருளால் உங்கள் எல்லா ஆசைகளும் நிறைவேறும். கன்னி ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களே, பகவான் சிவனின் அருளால் உங்களுக்கு இனி மிகவும் சிறப்பான காலம் வரப்போகிறது. உங்களுக்கு மரியாதை கிடைப்பது மட்டுமல்ல, சமூகத்தில் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் போகின்றன. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். பகவான் சிவனின் அருளால் உங்களுக்கு பெரும் பண ஆதாயம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுக்கு எல்லா பக்கங்களிலிருந்தும் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பகவான் சிவனின் அருளால் உங்களுக்கு பண ஆதாயத்திற்கான பல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. உங்கள் பொருளாதார நிலை வலுவடையும். குழந்தை பாக்கியம் விரும்புபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பகவான் சிவனின் அருளால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களே, பகவான் சிவனின் அருளால் உங்களுக்கு மிக விரைவில் நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. உங்களின் கடின உழைப்புக்கு இப்போது பலன் கிடைக்கும். உங்கள் தடைப்பட்ட பணிகள் பகவான் சிவனின் ஆசீர்வாதத்தால் இப்போது முடிவடையும். உங்கள் குடும்பத்தினரிடமிருந்தும் நண்பர்களிடமிருந்தும் முழு ஆதரவு கிடைக்கும். பகவான் சிவனின் அளவற்ற அருள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது.
உங்கள் பணம் தொடர்பான எல்லா பணிகளும் முடிவடையும். பண ஆதாயத்திற்கான பல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் வருமானத்தில் அதிகரிப்பு ஏற்படும். பலவிதமான மகிழ்ச்சி, பணம், ஆதாயம் மற்றும் பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றன. வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பப் போகிறது. கும்ப ராசி. கும்ப ராசிக்காரர்களே, பகவான் சிவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் பொக்கிஷம் வரப்போகிறது. பகவான் சிவன் உங்களிடம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. இதனால் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. உங்கள் கடின உழைப்புக்கு இப்போது பலன் கிடைக்கும். உங்கள் தடைப்பட்ட பணிகள் வெற்றிகரமாக முடிவடையும். வியாபாரிகளுக்கு தங்கள் தொழிலில் லாபம் கிடைக்கும். அவர்களின் தொழில் நாளுக்கு நாள் வளர்ச்சியடையும். கும்ப ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் எல்லா பக்கங்களிலிருந்தும் மகிழ்ச்சி வரப்போகிறது. வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். உங்கள் பணம் தடைப்பட்டிருந்தால் அது விரைவில் திரும்ப கிடைக்கும். உங்கள் தொழிலில் உள்ள தடைகள் நீங்கும். கும்ப ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சியை உணர்வீர்கள். பகவான் சனி தேவனின் சிறப்பு அருளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இந்த நேரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கைகளில் இருக்கும் இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த சூரிய கிரகணம் ஒரு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. பகவான் சிவனின் அருளால் உங்கள் எல்லா பணிகளும் வெற்றி பெறும். தொழிலில் திடீர் லாபம் கிடைக்கும். பொருளாதார நிலை வலுவடையும். உங்கள் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். ஒரு பெரிய நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கலாம். MariAmman Bhakti YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இது போன்ற மேலும் ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்களை பெறுங்கள்.